TET paper 2 optional science எடுத்தவங்களுக்கான பதிவு. 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் லாஸ்ட் லெசன் இது, alagu 23 kaatchiththodarpu. இதுதாங்க கடைசி பாடம். அதில் சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். கணினியின் பல கோப்புகள் உள்ளடங்கிய கோப்பு தொகுப்பிலோ அல்லது தனி கோப்பிலோ நம் செய்திகளை சேமித்து வைக்கலாம். கணினியில் பல கோப்புகள் உள்ளடக்கிய கோப்பு தொகுப்பிலோ அல்லது தனி கோப்பிலோ நம் செய்திகளை சேமித்து வைக்கலாம். கோப்பு தொகுப்பு என்பது பல கோப்புகளை உள்ளடக்கிய பெட்டகம் போன்றது ஆகும். கோப்பு தொகுப்பு என்பது பல கோப்புகளை உள்ளடக்கிய பெட்டகம் போன்றது ஆகும். அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் ஸ்கிராட்ச். அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் ஸ்கிராட்ச். பல கோப்புகளை சேமிக்கப்படும் இடம் கோப்பு தொகுப்பு. பல கோப்புகளை சேமிக்கப்படும் இடம் கோப்பு தொகுப்பு. நிரல் உருவாக்க பயன்படுவது ஸ்கிரிப்ட் ஏரியா. நிரல் உருவாக்க பயன்படுவது ஸ்கிரிப்ட் ஏரியா. நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது ஸ்கிரிப்ட் எடிட்டர். நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது ஸ்கிரிப்ட் எடிட்டர். பிளாக்குகளை உருவாக்க பயன்படுத்துவது பிளாக் மெனு. பிளாக்குகளை உருவாக்க பயன்படுத்துவது பிளாக் மெனு. கணினியில் இடம்பெற்றிருக்கும் செயலி மூலம் உருவாக்கப்படும் எந்த ஒரு வெளியீடும் கோப்பு என்று குறிக்கப்படுகிறது. கணினியில் இடம்பெற்றிருக்கும் செயலி மூலம் உருவாக்கப்படும் எந்த ஒரு வெளியீடும் கோப்பு என்று குறிக்கப்படுகிறது. நிரலாக்கத்தை திருத்த பயன்படுவது ஸ்கிரிப்ட் எடிட்டர். நிரலாக்கத்தை திருத்த பயன்படுவது ஸ்கிரிப்ட் எடிட்டர். அதிகமானவர்கள் பயன்படுத்தப்படும் இயக்க மென்பொருள் விண்டோஸ் மற்றும் லினக்ஸ். அதிகமானவர்கள் பயன்படுத்தப்படும் இயக்கப்பொருள் விண்டோஸ் மற்றும் லினக்ஸ். விண்டோஸ் இயங்கு தளத்தில் உள்ள கணினியில் நம் குறிப்புகளை சேகரித்து கொள்ள நோட்பேட் என்ற செயலி பயன்படுத்தப்படும். விண்டோஸ் இயங்குதளத்தில் உள்ள கணினியில் நம் குறிப்புகளை சேகரித்து கொள்ள நோட்பேட் என்ற செயலி பயன்படுத்தப்படும். ஒரு படத்தை உருவாக்கவோ அல்லது உருவாக்கிய படங்கள் திருத்தம் செய்யவோ பெயிண்ட் என்ற செயலி பயன்படுத்தப்படும். ஒரு படத்தை உருவாக்கவோ அல்லது உருவாக்கிய படங்கள் திருத்தம் செய்யவோ பெயிண்ட் என்ற செயலி பயன்படுத்தப்படும். ஸ்கிராட்சை வடிவமைத்த பல்கலை தொழில்நுட்ப ஆய்வகம் MIT. ஸ்கிராட்சை வடிவமைத்த பல்கலை தொழில்நுட்ப ஆய்வகம் MIT. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TET paper 2 நல்லா எழுதுங்க. All the best. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீருவோம். நன்றி.